ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி நேயர்களே,
விட்டல பாண்டுரங்க பாண்டுரங்க விட்டல பாண்டுரங்க பாண்டுரங்க. ஆமாங்க, அந்த பாண்டுரங்கனை சென்னையில தரிசிக்க போறோம். அவனை பற்றி பேசி அவனுடைய பாட்டெல்லாம் கேட்டு ஆனந்த அனுபவத்துல நாம் எல்லாரும் திளைக்க போறோம். எங்க? நாரதகான சபால. எப்போ? ஜூலை 24ஆம் தேதி மாலை 4:30க்கு நீங்க எல்லாரும் உங்க குடும்பத்தினரோடு வரணும். ஏன் தெரியுமா? இந்த ஆனந்த அனுபவம் இருக்கே, அது ஒரு அலை மாதிரி ஒரு அடுத்த வருஷம் வரைக்கும் அப்படியே நம்மளுடைய மனசுல இருக்கும். நீங்க எல்லாரும் மறக்காம நாரதகான சபாக்கு 24ஆம் தேதி ஜூலை மாலை 4:30 மணிக்கு வந்துடுங்க. பாண்டுரங்கனில் நாம் எல்லாரும் கலந்து அந்த ஆனந்த அனுபவத்தை பெறலாம். அந்த பக்தியில நாம் எல்லாரும் திளைக்கலாம். விஜய பாண்டுரங்க பாண்டுரங்க விட்டல பாண்டுரங்க பாண்டுரங்க விட்டல பாண்டுரங்க.
நாள் ஜூலை 24 வியாழக்கிழமை. நேரம் மாலை 4:30 மணி முதல். இடம் நாரதகான சபா, சென்னை. இப்பொழுதே உங்கள் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்யுங்கள். Tickets available at book my show மற்றும் நாரதகான சபா, சென்னை. மேலும் விவரங்களுக்கு 9677761352. ஹெல்தி குரோசர் பெருங்காயம் மற்றும் லாங்கோர் ஜாயிண்ட்லி பிரசன்ஸ் chennaiyil Pandaripuram, powered by Lalitha jewellery, co sponsored by Brindavan residency senior living retirement community, Gopuram மஞ்சள் மற்றும் குங்குமம்.
Chennaiyil Pandaripuram title sponsors healthy grocer, பெருங்காயம் இல்லனா இனி சமையலே இல்ல. Lancor, creating enduring value. Powered by Lalitha jewellery. லலிதால வாங்குங்க, நிறைய பணம் சேவ் பண்ணுவீங்க. Co sponsor Brindavan residency senior living retirement community, Thondamuthur road, Coimbatore. Gopuram மஞ்சள் தூள் மற்றும் குங்குமம், பாரம்பரியம் பரிசுத்தம். Associate sponsor Brill, make living fun. Kumbakonam Iyer coffee. பேஷா சாப்பிடுங்கோ, சேமமா இருங்கோ.